சார், தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் விவகாரத்துல காவல்துறையினர் அதிகமா கொண்டு வந்து அவங்க மனு கொடுக்க வந்தா கூட கைது பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன
தங்கச்சி, நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. நீங்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த கூலிகளாக மாற்றுறது முடிவெடுத்துட்டீங்க. அதிகாரம் வலிமையாக இருக்கும்போது எளிய மக்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் எதுவுமே பண்ணி இது பண்ண முடியாது. அப்போ நாங்கள் போராட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த கோரிக்கையை ஏற்காமல் 10 நாள் 15 நாள் வெயிலில் போடுறீங்க, எங்களை பட்டினி போடுறீங்க. அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது. வீதிக்கு வந்து போராடுற நிலைமை வந்தால் உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும். இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை, முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க. நீங்கள் இதிலேயே திருப்பி திருப்பி இதை கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும். அதான் இங்கே இருக்கிறது. ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னகத்தை வச்சுக்க முடியல. இப்போ என்ன, இப்போ காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இராணுவத்தை கொடுத்துருச்சு, 100 விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துருச்சு. காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தான் நல்லா உங்களை பராமரிச்சுக்குவாங்க, நீங்கள் போங்க. இன்னும் 10 வருஷம் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்டுருவாங்க. எல்லாம் போயிடுச்சு. கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க. மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யல, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுறது தப்பு. இப்போ துப்புரவு பொறியாளர் பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்புரவு செய்ய முடியல, நாடு குப்பைமேடை தானே ஆகும். நம்ம கேட்போம், ஆந்திராவில் இருக்கிற ஒரு முதலாளி, ஸ்வீடனில் இருக்கிற ஒரு முதலாளி, இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பையில் இருந்த தொழிலாளர்களை காண்டு ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாருங்க. சரி, அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா? இல்லை, நம்ம கொடுக்குற பணத்தில் 2700 கோடி, 2700 ஒரு மாதத்துக்கு 270 கோடி அவங்க ஒதுக்குறாங்க. ஒரு கிலோ குப்பையை அள்ளுறதுக்கு தம்பி 12 ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ. மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு 350 ரூபா கட்டணம்னு போடுறாங்க. 350 ரூபாய் கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ அது அது அந்த வசூல் வந்து தனியார்கிட்ட போனால் தான் அதை எடுக்க முடியும். அப்போ அரசுக்கிட்ட இருந்தால் அதை செய்ய முடியாது. அப்போ அதனால இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்கள் ஒழிக்காம இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க போறதில்லை. ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்கள் பேசுறீங்க. பகுதி நேர ஆசிரியர் பிரச்சனை. இப்போ அவன் என்ன சொல்கிறான், அது பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு 20,000 போனஸ் கொடுக்குறீங்க, நீங்கள் தீபாவளி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் அந்த 12,000 15,000 வச்சுட்டு எப்படி வாழ்றதுன்றப்ப அது எல்லா துறைகளிலையும் பிரச்சனை, எல்லா இடங்களிலையும் பிரச்சனை, எல்லா துறைகளிலையும் பல லட்சம் கோடி கடன். அது இது ஒரு துயரம்தான் இது.